Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் ராகி மாவு வச்சுட்டு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ராகி மாவை வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாயில் பாருங்கள் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா கரைஞ்ச பிறகு நான் வந்து இந்த கப்பால் எடுக்கிற 1.25 கப் அளவுக்கு ராகி மாவு, கடையில் வாங்கின ராகி மாவு தாங்க எடுத்துருக்கிறேன். 1.25 கப் அளவுக்கு. நீங்கள் எந்த கப்பில் ராகி மாவு எடுக்கிறீங்களோ அதில் தான் வெல்லம் எடுக்கணும். அதுக்காகத்தான் இந்த மெஷரிங் அளவு. நீங்கள் டம்ளரில் எடுத்தாலும் டம்ளரில் எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுடலாம். கொஞ்சம் பொறுமையாக ஒரு 10 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தெடுக்கணும். இப்போ இதுக்கு பாருங்கள் பிஞ்சு போல் உப்பு, இனிப்பு சுவையை நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறதுக்காக பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா ஓரங்கள் எல்லாம் எடுத்து விட்டு நல்லா வறுத்தரலாங்க. ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா நீங்கள் சிம்மில் வச்சுட்டு வறுக்கணும். நல்லா வாசனை வரும். ராகி மாவு வந்து நல்லா நெய்யில் வறுபட்டுட்டு வாசனை வரும். பாருங்கள், நம்ம போட்ட ராகி மாவு கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ இதை வந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுறலாங்க. இப்போ வேறொரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு பக்கம் வறுத்த வேர்க்கடலை, 5 போல் ஒரு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நெய்யில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் இது கூட பாதாம், பிஸ்தா, இன்னும் கூட நீங்கள் விருப்பம் தேங்காய் வந்து துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். எள்ளு கூட நீங்கள் பிளாக் அல்லது ஒயிட் எந்த எள்ளு வேணாலும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கடலமுத்தும் வந்து முந்திரி பருப்பும் வறுத்துருச்சு, அதை எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், அதை வந்து நம்ம ட்ரையாக வறுத்துக்கலாம். அதோட ஈரத்தன்மை போனால் சரி, ஏன்னா 2 நாள் வரைக்கும் நம்ம வச்சிட்டோம்னா கெடாமல் இருக்கும். அதுக்காக நம்ம தேங்காயை வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ராகி மாவு எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி. 1.25 கப்பு ராகி மாவுக்கு ஒரு கப்பு வெல்லம் வந்து சரியாக இருக்கும். பத்தலை அப்படின்னா இனிப்பு சுவை உங்களுக்கு அதிகமாக வேணும்னா ஈக்குவல் குவான்டிட்டியாக போட்டுக்கோங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பொதுவாக நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சி இது போல் ஒரு தடவை உங்களுக்கு நுரைச்சி கொதிச்சா சரி, நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பாருங்கள், நுரக்கட்டி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச ராகி மாவு, அப்புறம் நட்ஸு, கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இது கூட வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச வெள்ளைக்கரைசல் வடிகட்டி சேர்த்துக்கலாங்க. வாசனைக்காக 2 ஏலக்காயை தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். பாகு வந்து கொஞ்சம் இளஞ்சு விட்டுற கீழேயே வந்து நம்ம உருண்டைகளாக பிடிச்சிக்கணும். பாகு ஆறிடுச்சுன்னா ரொம்ப ஹார்டாயிரும். நீங்கள் இளஞ்சூட்டோடு இருக்கும்போது இது போல் நல்லா பிசைஞ்சு நீங்கள் உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு பாகு வந்து கொஞ்சம் லைட்டாக பத்தாமல் வந்துச்சுன்னா கொஞ்சமாக வெந்நீரை கொதிக்க வச்சு சேர்த்துட்டு உருண்டை பண்ணிக்கோங்க. நீங்கள் இளஞ்சூட்டோட பண்ணும்போதே பாருங்கள், சூப்பராக நம்ம ஈஸியாக ராகி லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம ராகி மாவு வறுக்கிற பக்குவத்தில் தாங்க இந்த பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். 10 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்திங்கனாலே ராகி லட்டு நம்மளுக்கு சூப்பராக வந்துடும். உள்ளே எல்லாமே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.